வணக்கம். அக்டோபர் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கத்தோலிக்க திருச்சபையின் இன்றைய முக்கிய செய்திகள். புனித பவுலின் நற்செய்தி அறிவிக்கும் ஆற்றல் அவரது பெருமையிலிருந்து வரவில்லை, நன்றி உணர்வுதான் அதற்கு காரணம். ஏனெனில் கடவுள் அவரது போராட்டங்களிலும் சோதனைகளிலும் தாங்கினார் என்று வத்திக்கானில் தூய பேதுரு பெருங்கோவிலில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் எடுத்துரைத்தார் திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள். வரலாற்றில் முதன்முறையாக ஈராக்கிற்கு பயணம் செய்தவர் திருத்தந்தை பிரான்சிஸ் என்று கூறிய திருத்தந்தை அவர்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் திருத்தந்தை பிரான்சிஸ் சகோதரத்துவத்தின் திருப்பயணியாக அங்கு சென்றார் என்றும், விசுவாசத்தில் நம் தந்தை ஆபிரகாம் கடவுளின் அழைப்பை கேட்ட அந்த நாட்டில் மனிதர்களை மாண்பிலும் உரிமையிலும் சமமாக படைத்த கடவுள் அன்பு, கருணை மற்றும் நல்லிணக்கத்தை பரப்ப நம்மை அழைக்கின்றார் என்று நினைவு கூர்ந்தார். ஈராக்கிலும் கத்தோலிக்க திருச்சபை அனைவருக்கும் நண்பராக இருக்கவும், உரையாடல் மூலம் அமைதிக்காக மற்ற மதங்களுடன் ஆக்கப்பூர்வமாக ஒத்துழைக்கவும் விரும்புகிறது என்ற திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் வரிகளை மேற்கோள் காட்டினார். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் கத்தோலிக்க கிறிஸ்தவ செய்திகளை அறிய என்றென்றும் இணைந்திருங்கள் உங்கள் அருளின் அமுதம் தொலைக்காட்சியோடு. நன்றி.